ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சென்றிருக்கின்ற தினம் 438வது நாமாவளியாக ஓம் தெய்வஜ்ஞாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி தேவர்களால் அறியப்படுபவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது அதிர்ஷ்டத்தை அறிந்தவருக்கு நமஸ்காரம். நம்ம கண்ணால் பார்க்க முடியாததையும் அறிந்தவராக இருக்கக்கூடியவர். அதனால்தான் தெய்வஜ்ஞா அப்படின்னா சோதிடன், விதி வழி அறிந்தவன், கிரகநிலை தெரிந்து சொல்பவன், குறி சொல்பவனுக்கெல்லாம் தெய்வஜ்ஞன்னு பேர். அப்படி முருகப்பெருமான் ஒவ்வொரு ரூபமும் ஒவ்வொரு காரண காரியத்திற்காக செயல்படுறார். அதில் விதியை மாற்றக்கூடிய அந்த செயலை அனுகிரகத்தை பண்ணக்கூடியவர். கந்தர் அலங்காரத்தில் வர்ணிக்கும் பொழுது செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே அப்படின்றார். அந்த பிரம்ம லிபியை சுத்தமாக நீக்கக்கூடிய ஆற்றல், எப்பேற்பட்ட விதியும் மாற்றக்கூடிய ஆற்றலை கொடுப்பவராக அந்த தன்மையோடு விளங்கக்கூடியவர். அதை தான் இந்த நாமாவளி அவரை தெய்வஜராக வர்ணிக்கிறது. ஓம் தெய்வஜ்ஞாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.